இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது, தலைப்பு செய்தியாக மாறி இருக்கிறது. தமிழ்நாடு அரசு, குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக பெற்றிருக்கக்கூடிய சட்ட ரீதியிலான பெருவெற்றி என்பதுதான் தலைப்பு செய்தி. ஏனென்றால் உச்சநீதிமன்றத்துக்கே போய் கேரளா கவர்மெண்ட் ஒரு சிறப்பான சம்பவத்தை செஞ்சிருக்கு. தமிழ்நாடு எல்லாருக்கும் வழிகாட்டும் அப்படிங்கிறது உள்ளபடியே ரியாலிட்டி அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்தில் கேரளா அரசு கேட்ட அந்த வார்த்தைகளிலிருந்து தான் இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எதிர்கட்சிகள் எல்லா மாநிலங்களிலும் ஆட்சியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இந்த தீர்ப்பை வரவேற்க தொடங்கி இருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, தமிழ்நாடு கவர்னர் அந்த இதை விசாரிச்ச அதே பெஞ்சு கிட்ட எங்களுடைய கவர்னர் வழக்கையும் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடமே போய் அந்த அப்பீல யார் வச்சிருக்காங்கன்னா கேரளாவினுடைய அரசு வழக்கறிஞர், அரசுக்காக ஆஜரான வழக்கறிஞர் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது காங்கிரஸ் தரப்பிலிருந்து மிகப்பெரிய வரவேற்பு. நம்முடைய ஆளுநர் ரவி அவர்கள் மாற்றப்படலாம் அப்படிங்கிற செய்திகளும் கூட இப்ப பேசுபொருளாக மாறி இருக்கிறது. தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் அப்படிங்கிற குரல் என்பது இந்த தமிழ்நாட்டின் போராட்டம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்குமாக என்பதுதான் இப்போது ஒரு முதன்மை செய்தியாக மாறி இருக்கிறது. என்னுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். Tamil Nadu case judgment covers us, Kerala government to Supreme Court on plea against governor referring bills to president. அதாவது அது ரொம்ப ஓப்பனாக அதுதான் தமிழ்நாடு அரசுக்கு இன்னைக்கு வந்திருக்க ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா கவர்னருக்கு, அதுல அதுதான் எங்களுக்கும் வரணும். அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே எங்க கேள்வியும் எங்களுடைய முறையீடும் கவர் ஆயிடுச்சு. ஏன்னா கேரளாவினுடைய ஆளுநர் இதே மாதிரி தான் பில்ஸ் அங்கே அனுப்பியிருக்காரு. எனவே இந்த வழக்கை அதே பெஞ்சு கிட்ட ஜஸ்டிஸ் ஜேபி பர்திவாலா அவருடைய அந்த பெஞ்ச் இருக்கு இல்லையா, J B Pardiwala and justice R Mahadevan, அந்த பெஞ்சுக்கு நீங்க கொடுக்கணும்னு முன்னாள் அட்டர்னி ஜெனரலாக இருந்த மூத்த வழக்கறிஞர் கே கே வேணுகோபால் அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்களிடமும் ஜஸ்டிஸ் சஞ்சய் குமார் அவர்களிடமும் போயிட்டு அதை ஒரு பிரேயராகவே வைக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. உச்சநீதிமன்றம் அஃப்கோர்ஸ் இப்போ என்ன அப்படின்னா மோடி கவர்மெண்ட் பயந்துருச்சு, பயந்து பதறி போய். ஏன்னா அவங்க நேரடியாக என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை அது இதில் கவர் ஆகாது, இது வேற கேஸ் அது வேற கேஸ்ன்னு. மோடி அரசினுடைய வழக்கறிஞர் இன்றைக்கு ஆஜரானது வந்து பார்த்தீங்கன்னா அட்டர்னி ஜெனரலாக இருக்கக்கூடிய திரு வெங்கட்ரமணி அவர்கள் வந்து ஆஜராகிறாரு. அவரே சொல்றாரு, இல்லை இல்லை இது இதெல்லாம் அதில் பொருந்துமா அப்படிங்கிறத உடனடியாக சொல்ல முடியாது, டைம் கொடுங்க. ஏன்னா இவங்களுக்கு வேலையே அதுதான், நேரம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை செக் பண்ணிட்டு ஆகுமா ஆகாதான்னு பார்த்துட்டு சொல்கிறோம். எது வரைக்கும் நேரம் அப்படின்னா ஏப்ரல் மாதமா மே மாதம் வரைக்கும் டைம் கொடுங்க, ஒரு ஒரு மாதம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து மே மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது கவர்மெண்ட் டைம் கேட்குது என்னன்னா, இதில் இப்போ ஒரே விஷயம்தான், இது தமிழ்நாடு செய்திருக்கக்கூடிய இந்த வேலை என்பது ஒவ்வொரு மாநிலமும் இதை கையில் எடுத்துக்கிட்டு அடுத்து வந்து மோடி கவர்மெண்ட்டை சேலஞ்ச் பண்ணுற இடத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரே பயமாக இருக்கிறது. கோர்ட்டில் என்ன நடந்துச்சுன்றதை பார்ப்போம். கே கே வேணுகோபால் அவர்கள் சொல்றாரு, நாங்கள் வந்து இன்னைக்கு பல விஷயங்களை எங்களால் பேச முடியும். நீங்கள் உடனே, அதாவது ஜட்ஜுக்கிட்ட கேட்கக்கூடியது, கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக நாங்கள் இந்த வழக்கு அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டோம், டூ இயர்ஸை கடக்க போகுது, ஆனால் வழக்கு விசாரணைக்கு வரல, இப்போ ஓகேன்னு மட்டும் சொல்லுங்கள். இன்னைக்கு வந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படியே கோட் பண்ணி கோட் பண்ணி கோட் பண்ணி இந்த கவர்னர் இதெல்லாம் தப்பு பண்ணாருன்னு தமிழ்நாட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லி சொல்லியே நாங்கள் சொல்லிட்டோம்னா நீங்கள் எங்களுக்கு தீர்ப்பையே கூட இன்னைக்கு கொடுத்துடலாம், நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிறத குறிப்பிட்றாரு. இன்னைக்கு வந்தது அப்படியே சொல்லும் பொழுது இருபத்தி மூணு மாதங்களாக பல பில்ஸ் இருக்கிறது, இது ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு கேரளா கவர்மெண்ட் வாதம் வைக்கிறது. இப்போ தான் இந்த இடத்துல தான் அவர் தமிழ்நாடுக்கு வேற பிரச்சனை, கேரளாவுக்கு வேற பிரச்சனை, ஆனால் ரெண்டு பேருக்கும் கவர்னர் தான் பிரச்சனை, இப்படி விசு ஸ்டைலில் ஏதேதோ பேசி குழப்புற ரேஞ்சுக்கு தான் அட்டர்னி ஜெனரல் போயிருக்கிறார். சொல்கிறாரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது இன்னைக்கு, அதுதான் ஜட்ஜ்மெண்ட்டு, ஆனாலும் பொருந்துமாங்கிறதுக்கு நீங்கள் டைம் வேணும் அப்படின்னும் போது தான் இதை வந்து அவங்கக்கிட்ட கொண்டு போகிறதுக்காக பார்க்கும்போது தமிழ்நாடு கேஸ்லேயே வர்றதுனால நீங்கள் அதாவது இப்போ புதுசாக ஒரு பெஞ்ச் அமைச்ச மறுபடியும் முதல்ல இருந்து ஆர்டிகல் இரநூறு என்ன சொல்லுது, ஆர்டிகல் இரநூறு ப்ரொவிஷோ ஏற்கனவே எது எதுலலாம் அப்ளிகபிள் இருக்குது இல்லை அப்படின்னு மறுபடியும் முதல்ல இருந்து இதே மாதிரியான வாதங்களை வைப்பதற்கு பதிலாக ஏ அதே பெஞ்சுக்கிட்ட அனுப்புனா ஏற்கனவே வாதங்களை வச்சுருக்காங்க. ஸோ இந்த கேஸில் குறிப்பிட்டு என்னன்னு மட்டும் நாங்கள் பேசினா சீக்கிரம் முடிஞ்சிடும், ஜட்ஜும் அவரே வைக்கணுங்கிறது தான் கேரளா அரசினுடைய கே அட்வொகேட்டாக மூத்த வழக்கறிஞர் கே கே வேணுகோபால் அவர்கள் வைக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு வந்துருச்சுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். சீஃப் ஜஸ்டிஸ் சொல்றாரு, இந்தியாவுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஸோ அதில் என்னென்ன இருக்குது, அது எது எங்கெங்கெல்லாம் பொருந்துங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால அங்கே போகிறதுங்கிறது தான் கரெக்டாக இருக்கணும் போது டைம் வரட்டும், அதுக்கான ஆர்டருமே கூட பாஸ் பண்ணிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பெட்டிஷன்ஸை கொடுங்க, அங்கே அசைன் பண்ணுமா என்னங்கிறத ரெண்டு தரப்பில் இருந்தும். அதாவது இப்போ என்னன்னா கேரளா கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் போயிட்டு என்ன பண்ணுறீங்க, எதெல்லாம் பண்ணால் இது வந்து தமிழ்நாடு இதில் வரும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு அஃபிடவிட்டாக ரெடி பண்ணுங்க. இது வந்து தமிழ்நாடு கூட ஏன் பொருந்தாதுன்னு மோடி கவர்மெண்ட் ரெடி பண்ணட்டும். ரெண்டு பேரும் ரெடி பண்ணதை கொண்டு வந்து கோர்ட்டில் கொடுங்க. வச்சுட்டு நாங்கள் அப்படியே பார்த்து ஆர்டர் கொடுத்தாலும் சரி, இல்லை வாதாட விட்டு கொடுத்தாலும் சரி, அதில் வர டவுட்ஸை நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஸோ ரெண்டு தரப்பிலும் நீங்கள் என்னவா கொடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய தரப்பு பிரமாண பத்திரமாக தாக்கல் பண்ணிடுங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். அண்டர் ஆர்டிகல் டுவெண்ட்டி தேர்ட்டி டூவின் படி தான் ரிட் பெட்டிஷனை நோக்கி போடுறாங்க. கவர்னர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரௌபதி முர்மு அவர்கள்கிட்ட தான் இன்ஆக்ஷனோட அது இருக்கு. நான்கு பில்கள் அப்படிங்கிறது அங்கேயே இருக்கு. ஏழு பில் அவர் அனுப்பி வச்சார், நாலு பில்லு அவங்க கை வைக்காம அப்படியே இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் எது எதெல்லாம் வரும் அப்படின்னா ஆக்சுவலாக பில்லு முதற்கொண்டு பொருந்ததுங்கிறதா அதில் ஹைலைட் என்னன்னா, அதில் வந்து அங்கே கேரளாவில் இருக்கக்கூடிய மாநில பல்கலைக்கழகங்கள் மற்றும் கூட்டுறவு சொசைட்டிகள் இருக்கு இல்லையா, இந்த கூட்டுறவு சங்கங்களுக்கான சம்பந்தப்பட்ட பில், அதனுடைய நிர்வாகம் சம்பந்தப்பட்ட பில், இதுல கவர்னர் தலையிடக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட பில். பில்லு உட்பட தமிழ்நாடு இது அப்படியே வருது இல்லையா, கவர்னர் அப்படிங்கிறவர் அவர் அங்கே பல்கலைக்கழகத்துக்குள்ளே போயிட்டு உட்காந்துக்கிட்டு எதையா பண்ணி இழுத்து விட்டுக்கிட்டு போகிறது இதெல்லாம் அலோவ் பண்ண முடியாதுன்னு அவங்களும் சட்டம் இயற்றி இருக்கிறாங்க. வேந்தர் பதவி சார்ந்த விஷயங்கள் இப்போ தமிழ்நாட்டிலே அந்த வேந்தர் பதவிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா டிபேட் ஆகியிருக்கு. I think Siddha college மட்டும்தான் வேந்தராகவே முதலமைச்சர் வருவார் அப்படிங்கிற மாதிரி என் சட்டம் இருக்குது. மீதி எல்லாத்துலேயும் ஆளுநருடைய அதிகாரம் பறிக்கப்பட்டிருக்கிறது. அவர் வேந்தராக இருப்பார், ஆனால் எந்த அதிகாரமும் இல்லாமல், அதாவது துணைவேந்தர் நியமனத்திலிருந்து அத்தனையிலும் மாநில முதலமைச்சருக்குத்தான் அதிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை தான் மற்ற பல்கலைக்கழகங்களுக்கு அப்படின்னு கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக த ஹிந்து அந்த இரண்டாவது முறையாக சட்டம் இயற்றப்பட்ட போது த ஹிந்து அதை விரிவாகவே ஒரு ஆர்டிகலாக எழுதியிருந்தார்கள். ஆளுநருடைய அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு அவர் இந்த ஃபங்க்ஷனுக்கு பெரியவர்னு கூப்பிட்டு உட்கார வைக்கணுங்கிறத தாண்டி அவருக்கு எதுவும் வேலை கிடையாது. எல்லா அதிகாரங்களையும் பறிக்கக்கூடிய சட்டங்கள் தான் இன்னைக்கு சட்டமாகவே மாறிடுச்சு. ஆனால் கவர்னர்கள் எழுத்து போடலாம் என்ன சட்டமாயிடுச்சு அப்படிங்கிற இடம் தான் ஹைலைட்டாக இருக்கிறது. ஸோ கேரளா அதெல்லாம் கோட் பண்ணுது. அதாவது இப்போ கேரளாக்கு என்னன்னா, நாங்கள் கொடுத்ததுல இந்த ஷரத்து மட்டும் இல்லை, பில்லு கூட ஒரே மாதிரியான பில்லு தானே அவங்க கிளைம் பண்ணிக்கலாம். அப்போ அங்கே அந்த இது சட்டமாகவே போயிடுச்சு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கும் அதை சட்டமாக்கிருங்க அப்படிங்கிறது தான் கேரளாவோட நிற்கிது. இதில் என்ன பிரச்சனைனா, பிஜேபி இப்போ பயப்படுவது அச்சப்படுவது இது கேரளாவோடு நிற்காது. ஏனென்றால் அடுத்து கர்நாடகா, அதே போல் தெலங்கானா, ஏற்கனவே மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்க கவர்னருக்கு எதிராக பல வழக்குகளை போட்டிருக்கிறாங்க. அது மேற்கு வங்கம் தனியாக போட்டுக்கிட்டு இருக்கு, பஞ்சாப் வரும், ஜார்க்கண்ட் வரும், இப்படி எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் அடுத்து ஹிமாச்சல் ஜாயின் பண்ணும். இப்படி ஒவ்வொன்றாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் கவர்னர்களை வச்சு நீங்கள் தொல்லை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, வேலை செய்யலைன்னா நாங்கள் கோர்ட்டுக்கு வருவோம்னு வந்தால், இப்போ இனிமேல் இவ்வளோ நாளுக்குள்ள நீங்கள் ச கையெழுத்து போடணுங்கிற டைம் பவுண்டு வரும்போது அவங்க மொத்தமாக மாட்டக்கூடிய இடமாக இது மாறி இருக்கிறதுங்கிறது தான் பிஜேபி இப்போ பயந்திருப்பதற்கான காரணம். இதன் காரணமாக கவர்னர் எப்போ வேணாலும் திரும்ப பெறப்படலாம். நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல இருந்து இதை ஒட்டுமொத்தமாக இது எடிட் ஆகி வர்ற கேப்பில் கூட அவர் வாபஸ் பெறப்படலாம். இப்போதைக்கு குடியரசுத் தலைவர் அவர்கள் இந்தியாவில் இல்லை, அவங்க வெளியில் இருக்காங்க, பயணத்தில் இருக்காங்க. அவங்க வந்த பிறகு கூட அந்த அறிவிப்பு வரலாம். அல்லது ஒரு ஒரு வாரம் உடனடியாக இது பண்ணோம்னா அது அவர் அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு நாலஞ்சு நாள் விட்டுட்டு அடுத்த வாரத்தில் சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் இப்போது பேசுபொருளாக அரசியல் களத்தில் பரபரப்பாக மாறி இருக்கிறது. அவர் பாஸ் சொன்னதை தான் அவர் செஞ்சாருனாலும் பாஸையும் சேர்த்து மாட்டி விட்டுட்டாரே அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான செய்தி. இதுதான் இந்த தீர்ப்பை நமக்கு நான் ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் போட்டிருக்க ட்வீட்டை பார்ப்போம். Supreme Court verdict on Tamil Nadu governor's delay in clearing bill is a historic reaffirmation of federal principles and democratic values. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக கூட்டாட்சி தத்துவத்தினுடைய கூட்டாட்சி தத்துவத்தையும் ஜனநாயக பண்புகளையும் மீண்டும் உறுதி செய்திருக்கக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியது. இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றங்களுக்குத்தான் சுப்ரீமசி அதிகாரம் என்பதையும் ஸ்ட்ரிக்ட் டைம் லைன்ஸ், இந்த டைம்குள்ள கவர்னராக இருந்தாலும் நீங்கள் செயல்படணும். கவர்னருக்கு டைமே இல்லைங்க, கான்ஸ்டியூஷனில் இருக்காங்க, இப்படிலாம் எதையும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. கவர்னர்கள் அரசியல் ரீதியிலாக உள்ள போய் மக்களினுடைய பேராதரவை பெற்று ஜெயித்து வந்த அரசுகளுக்கு குடைச்சல் கொடுக்க நினைத்தால் அவங்களுக்கான எச்சரிக்கை என்பதாகவும் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இது கேரளாவினுடைய இந்த மிகப்பெரிய சட்ட போராட்டத்திற்கும் பெருமளவிற்கு துணை செய்யக்கூடியதாக இருக்கும். நாங்கள் எங்களுடைய போரில் வெல்வோம், இந்த சட்டமன்றத்தினுடைய மாண்பை அதனுடைய அதிகாரத்தை உறுதி செய்வோம் அப்படின்னு பினராயி அவர்கள் இந்த தீர்ப்பை வரவேற்று பதிவிட்டிருக்கிறார். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிபிஎம்னுடைய ராஜ்யசபா எம்பியாக இருக்கும் ஜான் பிரிட்டாஸ் அவர்கள், இந்த கவர்னர் ரவி இந்நேரம் அவராக ராஜினாமா பண்ணியிருக்கணும், இல்லைன்னா அவருடைய பதவியிலிருந்து அவரை தூக்கியிருக்கணும் இல்லையா அப்படின்னு அவர் ஒரு பதிவையும் இட்டிருக்கிறார். த ஹிந்துவில் வெளியான ஒரு ஆர்டிக்கிள் அவர் ஷேர் பண்ணிட்டு, if the centre has an iota of sincerity in their oft repeated slogan of cooperative federalism, ஆவுனா கூட்டாட்சி தத்துவம் கூட்டாட்சி தத்துவம்னு அடிக்கடி அவங்களே பேசுவாங்க. அது எதுக்கு பேசுவாங்கன்னு தெரியாது, பேசுவாங்க. அதில் குறைஞ்சபட்ச நேர்மை அவங்களுக்கு இருந்தால், யாருக்கு? பாஜகவுக்கு, நம்முடைய மாண்புமிகு மோடி அவர்களுடைய அரசுக்கு, அமித்ஷா அவர்கள் உள்துறையாக இருக்கக்கூடிய, ஏன்னா அதில் அமித்ஷா அவர்கள் நம்ம கட்டாயம் ஏன் சொல்லணும்னா கூட்டாட்சிங்கிறோம், அவர் கூட்டுறவுத்துறைக்கு வேற அமைச்சராக இருக்காப்புல. அது இதுக்கு அதுக்கு நீங்கள் கோஆபரேட்டிவ் தானேனாலும் அந்த ஒற்றுமை அப்படின்னா அமித்ஷா அவர்கள் தான். இப்போ இவங்க உள்ளபடியே அதுக்கு நேர்மையாக சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அவர்கள் நேர்மையாக இருந்தால் இந்நேரம் the governor who the sabotage of the will of assembly should be the governors. அவரை பாருங்க, வெறும் ஆர் என் ரவி மட்டுமல்ல, மாநில அரசுகள் பெரும்பான்மை பெற்று இறையாண்மையோடு உருவாக்கக்கூடிய சட்டங்களை செயல்படாமல் தடுத்து நிற்கக்கூடிய எல்லா கவர்னர்களையும் இந்நேரம் பதவியை விட்டு தூக்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. அப்படின்னா அந்த கவர்னர்ஸ்ங்கிற பன்மைக்குள்ள ஆர் என் ரவி அவர்கள் வருவார்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கேரளாவுடைய கவர்னராக ஏற்கனவே இருந்தவரை மாதிரி இப்போ புதுசாக கொண்டு வந்தாங்க. அவர் ஓரளவுக்கு இதாக போயிருந்தாலும் பில்ஸ் இன்னும் கிளியர் ஆகலை, அவரை உள்ள நீங்கள் சேர்க்கணும். அதே போல் டாக்டர் சி வி ஆனந்த போஸ் மேற்கு வங்கத்தில் அவர் மீது திடீர்னு பாலியல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்தது, அது தனி, அது வேற விதமான வழக்காக போயிட்டு இருக்கு. பட் அதை தாண்டி அவர் மீது அத்தனை கேஸ்கள், இதே போல் விசி விசி அமைப்பதற்கு பஞ்சாயத்து பண்ணுவதற்காக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வச்சு உச்சநீதிமன்றமே ஒரு குழு போட்டு அனுப்பிச்சது. இவ்வளவு கொடுமையெல்லாம் கே மேற்கு வங்கத்தில் நடந்தது. மம்தா பானர்ஜி அவர்கள் தொடங்கி பலர் இருக்கிறாங்க.
இங்கே ஜார்க்கண்டை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அப்படிதான். ஏற்கனவே கடந்த காலத்தில் சிவசேனா இருந்தபோது மகாராஷ்டிராவில் எவ்வளோ தொல்லையாக இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியான வேலைகளை இவங்க செய்கிறாங்க அப்படின்னா இது அடிப்படையில் அவர் ரொம்ப கவனமாக ஜான் பிரிட்டாஸ் அடிச்சிருக்காரு. அந்த குறைந்தபட்ச நேர்மை யாருக்கு இருக்கணும்னா கவர்னர்களுக்கு இல்லை. அந்த கவர்னர்கள் வெறும் அம்புகள் தான். இவர்களை ஏவியவர்களுக்கு எய்தவர்களுக்கு அது இருந்தால் இந்நேரம் தூக்கியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் அவர் பேசியிருக்கிறார். அது வந்து அது வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற கூட கேட்டதான். அதே போல் திரு ப சிதம்பரம் அவர்கள், மேனாள் இந்திய ஒன்றிய நிதியமைச்சர், உள்துறை அமைச்சராக இருந்தவர், அவர் அவருடைய ட்வீட்டை பார்க்குறோம். I welcome the judgment of the Supreme Court today that the governor of Tamil Nadu was wrong in withholding assent to the bills passed and reaffirmed by the T N state legislature. The constitutional position was always clear and mainly jurists had explained the position several times. Yet the governor withheld assent to many bill. He was wrong. அவர் செய்தது தவறு, கான்ஸ்டிடியூஷனலி ராங். சட்ட ரீதியிலாக இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி ஆர் என் ரவி அவர்களுடைய செயல்பாடு என்பது மிக தவறானது. பல முறை நீதிமன்றங்கள் அழுத்தம் திருத்தமாக உங்களுக்கு இதுதாங்க இடம், உங்க பொசிஷன் இதுதான், உங்க அதிகாரம் இதுதான் சொன்ன பிறகும் அவர் செய்கிறார் என்று சொன்னால் அதற்கான எதிர்வினையை அவர் அனுபவிக்க வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியும் கூட இந்த தீர்ப்பை பெருவாரியாக வரவேற்று இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. காங்கிரஸ் தொடங்கி சிபிஎம்ல இருந்து அடுத்து மேற்கு வங்கம் போன்ற இடங்கள் எல்லாமே, மேற்கு வங்கத்தில் அடுத்து ஆக்சுவலாக இப்போ என்னன்னா இந்த ஒரு இது போச்சு இல்லையா, இதுக்கு அடுத்தது ஒவ்வொருவராக கேஸ் இன்னும் பெண்டிங்லேயே இருக்கு. பஞ்சாபினுடைய இது வேற ஒரு கேஸு ஆம் ஆத்மி இது இருக்கு. ஆல்ரெடியே பஞ்சாப் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வாங்குச்சு கடந்த காலத்தில். ஏன்னா அவங்க கவர்னர் ஒருபடி மேலே போய், நம்ம கவர்னர்னா சட்டமன்றத்துக்கு வந்துட்டு பாதியிலே பாதியில எந்திரிச்சு போயிடுவார். அவங்க கவர்னர் என்ன சொல்லிட்டாருன்னா, என்னைய கூப்பிடாம நடத்திட்டாங்க, சட்டமன்ற கூட்டத்தொடரே செல்லாதுன்ட்டாரு. சட்டமன்ற கூட்டத்தொடரை செல்லாதுன்னா அப்போ அதில் இயற்றப்பட்ட பில்லுகள் ரொம்ப குறிப்பாக பட்ஜெட்டை போடுறாங்க. அப்புறம் பட்ஜெட்டு செல்லாதுன்னா நீங்கள் அரசே நடத்த முடியாது, சம்பளம் எடுக்க முடியாது, திவால் ஆயிருங்கிற ஸ்டேட் கவர்மெண்ட்டு நடக்காத நிலைமை வந்துருன்றது உடனடியாக கேஸை போட்டு போனாங்க. அதெல்லாம் உங்களுக்கு சொல்றதுக்கு அதிகாரமே கிடையாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. இந்த மாதிரிலாம் அங்கே இன்னும் கோளாறான ஆட்கள் எல்லாம் இருந்தார்கள். ஸோ இவங்களுக்கு எல்லாம் இப்போ நாளைக்கு மம்தா அவர்கள் தரப்பிலிருந்து போய் மூத்த வழக்கறிஞர் ஒருத்தர் எங்களுக்கும் அது கவர் ஆகும், அந்த தமிழ்நாடு பெஞ்ச் அந்த ஜட்ஜு அவங்க கிட்ட எங்கள்த கொடுங்கன்னு மம்தா பானர்ஜி தரப்பில் நாளைக்கு போக போறாங்க. ஹேமந்த் சோரன் தரப்பில் ஏதாவது பில்லு பெண்டிங்ல இருந்தால் அவர் அவர் அனுப்ப போறாரு. பஞ்சாப்ல இருந்து பகவந்த் சிங் மாணவர்களை ஆள் அனுப்பி விட்டு அது என்னன்னு பார்த்து எங்களுக்கு வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்க போறாங்க. ஸோ இப்படியான விஷயங்களாகத்தான் தமிழ்நாடு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணியிருக்கு. இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது, நம்முடைய கவர்னருடைய எதிர்காலம் என்னவாகிறது, இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவத்தை மீட்டெடுக்கிற இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக மறுசீராய்வு மனு மூணு ஜட்ஜி பெஞ்சு அஞ்சு ஜட்ஜி பெஞ்சுன்னு அடுத்து ஆப்வியஸாக மோடி அரசு கேட்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த பத்து சட்டங்கள் செல்லாதுன்னு அவங்க சேலஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி நகரப் போகிறது அப்படிங்கிறத நம்ம வரும் நாட்களை தான் விரிவாக பார்க்கணும். அந்த அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.